சார். மழை நல்லா இருக்கியா? மழை
மலை இல்ல, மருதமலை.
Yes sir.
சபா, மல்லாக்க படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம். அதுவும் காலை விரிச்சு தூங்குறதுல என்ன காத்தோட்டம். கைப்புள்ள இன்னும் ஏன்டா முடிச்சுக்கிட்டு இருக்க? தூங்கு.
இத பாருங்க மேடம், கடமை இசை பலனை எதிர்பார்க்காதே, இதுதான் நம்ம பாலிசி. நமக்கு இதெல்லாம் ஒண்ணு வேணாம். ரொம்ப thanks. இத வேற திறந்து வச்சுக்கிற மூடுங்க. இத பாருங்க மேடம், கடமை இசை பலனை எதிர்
ஒத்த பைசா கூட ஆஹா, ஊர்ல இருந்து வர்றப்போ ஒத்த பைசா கூட இல்லாம வந்தேன். ஆனா இந்த ஊர் இடிச்ச வாங்கிட்ட 50,000 ரூபாய் சம்பாதிச்சிட்டேன். இதே டைலாக்க வச்சு பக்கத்து ஊர்ல 1,00,000 ரூபாய் சம்பாதிச்சிட வேண்டியதான். வர்றேன் கடவுளே.
மிதிச்சனா மிதிச்ச நாவா? 10 தடவை பார்த்து போ பார்த்து போன்னு உன் தங்கச்சி சொன்னையே, ஒரு தடவை என்னைய பாத்தியாடா நீ? அது மிதிச்சனா மிதிச்சனா.
அந்த ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு. அந்த ஜப்பான்.
நீ அங்க பார்த்தா சேல் பண்ணிக்கிட்டு இருக்கியா? ஆமா, இதெல்லாம் வாங்க காசு எதிரி உனக்கு?
ஆட்டோ கட்டுறதுக்கு டியூ பணம் வச்சிருந்தில, அதை எடுத்து வாங்கிக்கிட்டேன்.
என்ன ஆட்டோ அதை எடுத்து எங்கடி ஓடுற? என் பொழப்புல மண்ணள்ளி போட்டு ஓடுறியா?
வாங்க இங்க வாங்க, சரியான ஆளுக்கா நீங்க. வாழ்த்துக்கள்க்கா. அக்கா வாழ்த்துக்கள்க்கா.
டேய் சில்பான், அளவோடு நிறுத்திக்க.
சின்ன வயசுல இருந்து நான் மீன் வளர்த்தேன் தொட்டில, அதனால அது கொன்னு இது பண்ண பிடிக்காது.
அப்படியா? நான் சிக்கன் மட்டன் எல்லாம் சாப்பிடுவீங்க?
மட்டன் காடை கவுதெல்லாம்
அதெல்லாம் கொன்னா ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
சூனா போனா
அது நாலாவது தெருவுல யாரோ ஒரு தங்கச்சி யாரோ ஒரு அண்ணனை அண்ணேன்னு கூப்பிடுறான். உன் தங்கச்சி இல்ல. நீ உணர்ச்சி வசத்தை அடக்கு, சென்டிமெண்ட கட்டுப்படுத்து, அப்பதான் உனக்கு நல்லது.
சரி.
அதற்கிட்ட கல்லாவோட எவ்வளவு வச்சிருந்தா 48,075 ரூபாய் 35 பைசா. சரியா இருக்குடா. அண்ணன் எடுத்துக்கிட்டேன். களவாணி போயிரு.
இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய் அப்பனே.
பெரிய கட்டபொம்மை சிவாஜி ராத்திரி குடிச்ச போதது இல்லாம மாரியத்தால் வந்து முருகனை கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு. போனாயா அந்த பக்கம்.
ஆத்தாவா? ஆமா மாரியாத்தாவா.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.